பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் தொழுகையோட தரத்தை நம்ம எப்படி உயர்த்துறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து தொழுகும் முறை பற்றி எதுவும் இருக்காது. அது போதுமான அளவுக்கு யூடியூப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த தலைப்பு சம்மந்தமாக நிறையா வீடியோக்கள் இருக்கும். அப்புறம் தொழுகையில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அந்த மறுமையில் தொழுவதால் கிடைக்கும் நன்மைகள், அந்த இதுவும் இதில் நம்ம எதுவும் அதை பற்றி பேச மாட்டோம். தொழாதவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை மறுமையிலேயோ இல்லை மண்ணறை வாழ்க்கையிலேயோ இருக்கிற சம்பவங்களை பற்றியும் நம்ம அதிகமாக எதுவும் இதில் பார்க்க போகிறது கிடையாது. ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம தலைப்பு சார்ந்து போயிடலாம். அது என்னென்னா, சஹி முஸ்லீமில் இருக்குது 154வது ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு காஃபிருக்கும் உள்ள அந்த வேறுபாடே வந்து தொழுகையை விடுறது தான், தரக்க சலா, தொழுகை வந்து விடுறது அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஒருத்தர் தொழவே இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து முஸ்லீம் இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மேலும் அவர் காஃபிர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தொழாதவர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் இந்த செய்தியை சொல்லி அவங்களுக்கு வந்து தொழுவதோடைய முக்கியத்துவத்தை நம்ம எடுத்துரைக்க வேண்டியதுதான் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பு வந்து தொழுகையில் தரத்தை உயர்த்துவது சம்பந்தமாக. முதல்ல வந்து தொழுகையில் தரம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளே நமக்கு கேட்டுக்கணும். தொழுகையில் தரம் இருக்கா? தொழுகைக்கு வந்து ஒரு முதல் தரத்தில் ஒரு தொழுகை, அதுக்கடுத்த தரத்தில் ஒரு தொழுகை அப்படின்னு தொழுகைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. இந்த ஒப்பீடு வந்து நம்ம வேறொரு நபரோட நம்மளை ஒப்பிட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய தொழுகையிலே வந்து தரம் இருக்குது. அந்த தொழுகையின் தரத்தை நம்ம ஒருவரும் எப்படி நம்ம உயர்த்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. நம்மளுடைய தொழுகையுடைய தரம் தான் நம்ம வந்து நம்மளோட ஈமானை வந்து பிரதிபலிக்க போகுது. ஏன்னா சரியான தன்மைகள் கொண்ட ஒரு தொழுகை தான் ஈமானுடைய முதல் அடையாளம். இது எங்கே வருதுன்னா, சூரா முஃமினூனில் அல்லாஹ் வந்து கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபி சலாத்திஹிம் ஹாஷியூன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது மூமின்கள் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதில் வந்து முதல்ல சொல்கிற விஷயம் என்னென்னா, தொழுகையில் அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும், அந்த அவங்களோட தொழுகை எந்த மாதிரி ஒரு குணமாக இருக்கும், அந்த தொழுமையோட தன்மை.
இந்த வசனத்தையும் முஸ்லீமில் வர அந்த ஹதீஸ், முதலாவது ஹதீஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அமர்ந்து மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தரதற்காக சில கேள்வி கேட்டாங்க. நம்ம ஒரு ஹதீஸ் கேட்டிருப்போம். அந்த ஹதீஸில் என்ன வரும்னா, முதல்ல என்ன கேட்பார் அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்கன்னா, இஸ்லாம்னா என்ன, அப்புறம் ஈமான்னா என்ன, அப்புறம் இஹ்சான்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. இஸ்லாம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அந்த கலிமா. பிறகு இஸ்லாத்தின் தூண்கள்னு சொல்லக்கூடிய நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், தொழுகை. ஸோ இப்போ இந்த இஸ்லாம் அப்படிங்கிறது தான் ஈமானோடைய வந்து ஒரு ஆரம்ப நிலை. ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்குள்ளே வர்றாருன்னா என்ன சொல்லுவார்? நான் வந்து அல்லாவை வந்து தவிர வேறு யாரையும் இலாவா ஏற்றுக்கலை, அல்லாஹ் தான் ரப்பு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குவார். அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த ரப்புடைய அடியானும் தூதருமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாத்துக்குள்ளே நுழைஞ்சிடறார். நுழைஞ்ச உடனே அவர் கொடுக்குற வாக்குறுதிகள் அடுத்து என்னென்னா, அவர் தொழுகையை நிலைநாட்டணும், ஜக்காத்தை கொடுக்கணும், நோன்பை வைக்கணும், அப்புறமேட்டு வந்து ஹஜ், இது எல்லா கடமைகளுக்கும் அவர் வந்து வாக்குறுதி கொடுப்பார். இது வெளிப்படையாக நம்ம பார்த்தாவே தெரிஞ்சுக்கிற விஷயம். இப்போ அதாவது ஒருத்தர் 5 வேளை தொழுகிறாருன்னா நம்ம பார்த்தாவே தெரியும். ஜக்காத்து கொடுக்குறாரா அதுவும் தெரியும், நோன்பு வைக்கிறாரா அதுவும் தெரியும். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக இருக்கிற விஷயங்கள். இப்போ இந்த தொழுகையை ஒருத்தர் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சலாத்தை விட்டவர், அந்த காஃபிர், அந்த நிலைக்கு அவர் போயிடுறார். இதுதான் அந்த முன்னாடி சொன்ன ஹதீஸ்க்கும் இதுக்கும் சேர்த்து நீங்கள் விளங்கிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்போ இந்த இஸ்லாம் அப்படிங்கிறதுக்குள்ள நுழைஞ்சதில் வந்து இதை நிஜமாலுமே நம்பி இது உண்மைன்னு நினச்சி வந்தவங்க இருப்பாங்க. இதை வந்து அலட்சியம் செஞ்சுக்கிட்டு இதில் இருக்கவங்க இருப்பாங்க. இதை வந்து இதில் ஆதாயம் அடையிறதுக்காக இருப்பாங்க முனாஃபிக்குகள், அவங்களும் இருப்பாங்க. இம்மையில் நம்ம எல்லாரையும் வந்து முஸ்லீம் அப்படின்னு நம்மளால் வந்து சொல்லிட முடியும். இப்போ அடுத்ததாக வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, ஈமான்னா என்ன அப்படின்னு. அதுக்கு ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து நான் இதை நம்புவேன்னு சொன்னார்ல, அதை உண்மைப்படுத்துகிற மாதிரி அல்லாவை நம்புறது, தூதரை நம்புறது, மலக்குமார்கள் நம்புறது, வேதத்தை நம்புறது, அப்புறம் கியாமத்து நாளை நம்புறது, சொர்க்கம் நரகம் இதெல்லாம் சேர்த்து நம்புறது, அப்புறமேட்டு அல்லாஹ்வுடைய விதியின்படி தான் நல்லது கெட்டது நடக்குது இப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, இந்த நம்பிக்கை அடிப்படையில் அவர் வாழ்க்கையை அமைச்சிக்கும் போது அவர் யாராக மாறுறாருன்னா ஒரு ஈமான் கொண்டவரா, அதாவது ஒரு மூமினா அப்படி மாறுறார். இதுதான் ஈமான். இந்த ஈமான் கொண்ட அந்த மூமினை தான் அல்லாஹ் எப்படி விவரிக்கிறான், அல்லதீன ஹும் ஃபீ சலாத்திஹிம் ஹாஷிஊன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையில் வந்து அவர்கள் பணிவோடு தொழுவாங்க. அப்போ அல்லாஹ்வை நம்ம எப்படி நம்புகிறோம், அந்த நம்பிக்கை வந்து உறுதியாக இருக்கா அப்படிங்கிறது எதில் முதல்ல தெரியும்னா, எது வந்து அது செஞ்சால் இது இருக்குன்னு நம்ம சொல்லலான்னா, நம்ம தொழுகையில் வந்து ஹுஷுவோடு இருக்கிறது, இதுதான் வந்து ஒரு முதல் அடையாளமாக நம்ம விளங்கிக்கலாம். இது மட்டும் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதுக்கு அடுத்து இன்னொரு கேள்வியை கேட்குறாங்க. அதில் என்ன கேட்குறாங்கன்னா, இஹ்சானா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாவை பார்ப்பது போல தொழுகிறது. நிச்சயமாக உங்களால் அல்லாவை பார்க்க முடியாது, ஆனால் அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்த நிலை, ஈமானுக்கு அடுத்த நிலை இஹ்சான். அதுக்கும் என்ன, எது வந்து ஒரு பிரித்து காட்டுற விஷயமா இல்லை எது வந்து அளவுகோலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தராங்கன்னா தொழுகை தான். அப்போ ஒரு தொழுகையோட நிலையை வச்சு தான் நாளைக்கு நமக்கு மறுமையில் நம்மளோட வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து தற்காத்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய மறுமை நாளைக்கு வேதனை அல்லாஹ் கொடுக்கறதுல நம்மளை வந்து காத்துக்க முடியும். எனவே தொழுகையில் நமக்குன்னு ஒரு நம்ம தொழுகையில் ஒரு தரம் இருக்குது. அந்த தரத்தை உயர்த்தினா மட்டும்தான் நம்ம ஈமான் பெற முடியும். அதுக்கப்புறம் இஹ்சானை நோக்கி நம்ம வந்து போக முடியும். இதுதான் வந்து அடிப்படையான விஷயம். நம்ம தொழும் முறைகள் பற்றி பேசுகிற அளவுக்கு நம்ம தொழுகையில் நம்மளுடைய தரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பேசுகிறது கிடையாது. சூரா சுமரில் அல்லாஹ் வந்து 9வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தொழுகிறவர்களை பற்றி ஒப்பிட்டு சொல்கிறான். காஃபிர்களையும் தொழுகிறவங்களையும் பற்றி பேசிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டாங்க அப்படின்னு. அது அந்த வசனத்தில் எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் அல்லாஹ்வை நல்லா அறிஞ்சு வச்சுக்கிட்டு விளங்கி வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய கருணைக்காக அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ்வோட மன்னிப்புக்காக நின்று தொழுவுறான்ல, அவனும் தொழாதவனும் சமமாவானா அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். அது ஏன், எது அதை வந்து அவன் ஏன் செய்கிறான்? அவன் வந்து அறிஞ்சு வச்சுருக்கான். எதை அறிஞ்சு வச்சுருக்கான்? அல்லாஹ்வை பற்றி அறிஞ்சு வச்சுருக்கான். நாளைக்கு வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய கருணை, இது எல்லாம் அறிஞ்சு வச்சனால தான் அவன் வந்து இரவில் நின்று தொழுவுறான் அப்படின்னு அந்த ஆயத்தில் அதில் வருது. நம்ம தொழுகையில் தரம் உயரணும்னா அதுக்கு வந்து நம்ம அல்லாவை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும். அல்லாவோட வார்த்தைகளை பற்றி நம்ம இன்னும் மேலும் அதிகமாக கற்று தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தான் வந்து ஈமான் அதிகரித்து நம்மளுடைய தொழுகை வந்து அழகுபடுத்தும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாளில் ரமதான் வரப்போகுது. இந்த வகுப்பில் நம்ம கற்றுத்தர சில விஷயங்கள் கொண்டு ஒவ்வொருத்தரும் பயன்பெறணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம தொழுகையை எப்படி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு தொழுகைனா நமக்கு அது எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளே ஒரு கேள்வி கேட்கலாமே. ஒவ்வொருத்தருக்கும் தொழுகை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா, என்னோட இதில் சொல்லணும்னா, நான் ஆரம்பத்தில் வந்து தொழுகை வெறும் கடமையாக மட்டும்தான் பார்த்தேன். 5 வேளை செய்கிறது கடமை. அதை தாண்டி தொழுகை மேலே வந்து ஒரு விருப்பமோ, தொழுகைக்கு போகிறதுல பெரிய ஆர்வமோ நான் காட்டலை.
தொழுகை கடமையானது, எனவே அந்த கடமையை வந்து நம்ம சரியாக செஞ்சிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் சிந்தனையில் இருந்துச்சு. அப்போ நம்ம எல்லாருக்கும் தலைவரும் தூதருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தொழுகை வந்து ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. தொழுகை வந்து ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஈமானிய ஒளியை குறிக்கலாம். அப்புறம் தொழுகையில் வந்து குர்ஆன் ஓதுறோம், அதன் மூலமாக கிடைக்கிற வந்து இந்த ஹிதாயத் அதை குறிக்கலாம். இது போன்ற நிறையா விஷயங்களை இங்கே இது வந்து சுட்டி காட்டுது. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழுகை வந்து எனக்கு கண் குளிர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, குர்ரத்த ஐன் அப்படின்னு. இந்த குர்ரத்த ஐன் அப்படிங்கிறத வந்து அரபியர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக வந்து அவங்க பயணம் வந்து பாலைவனத்தில் தானே இருக்கும். அப்போ வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிற நேரத்தில் காற்றெல்லாம் எல்லாமே சுடுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்புல எல்லா இடத்தையும் வந்து நல்லா சுற்றி போத்திக்கிட்டு கண்ணை மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுட்டு பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கிறவங்களுக்கு வந்து மொத்த வெயிலும் கண்ணில் தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ எங்கேயாவது அவங்களுக்கு நிழல் கிடச்சி ஓய்வு பெறுறதுக்கு அந்த ஒரு அமைப்பு கிடைக்கும்போது அவங்க அந்த இதை கழட்டி அவங்க கண் அந்த குளிர்ச்சியை அனுபவிக்கும் போது இந்த வார்த்தையை அதோட ஒப்பிடுவாங்க. கண் குளிர்ச்சிங்கிறது அவங்களுக்கு இதை தான் குறிக்குது. இதை தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறதோடைய நோக்கம் என்ன? இதை ஒப்பிட்டு சொல்கிறதோடைய அந்த இலக்கியமாக சொல்கிறதோடைய நோக்கம் என்னென்னா, எப்படி அந்த வெயிலில் இருந்தும் அந்த புழுதி காற்று இதிலிருந்து எப்படி வந்து அந்த குகை வந்து அவருக்கு பாதுகாப்பாக ஆகி கண் குளிர்ச்சி ஆகுதோ, அந்த குகையை பார்த்து அவங்க சொல்கிறது இந்த குகை நமக்கு கண் குளிர்ச்சி. ஒரு வார்த்தையில் சொன்னோம்னா தஞ்சம் அடையிறது, ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து ஆறுதலுக்காக போயிருக்கிறது, இந்த மாதிரி அந்த அர்த்தம் நிறையா விஷயங்களை கொடுக்கும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அவங்க தினமும் போய் தாவா செய்யணும். 13 வருஷத்துக்கு வந்து அவர்களை ஏற்றுக்காத, சுத்தமாக ஏற்றுக்காத ஒரு மக்கள்கிட்ட வந்து அவங்க தாவா செய்கிறாங்க. அவங்களும் வந்து ரசூல்லா வந்து எந்த அளவுக்கு மோசமாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அவங்க பேசுகிற பேச்சுக்கள் இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க ரொம்ப கவலைப்படும் போது அவங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது எதுன்னா தொழுகை தான். அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு உலகத்தில் பிடிச்ச விஷயங்கள்னு சில சொல்லிட்டு, ஆனால் எனக்கு கண் குளிர்ச்சி வந்து தொழுகை தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து தொழுகை வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டம் வந்தால் உடனே போகிற ஒரு விஷயமா இருந்திருக்கு. தொழுகை வந்து ஒரு மகிழ்ச்சி தர விதமாகவும் ஒரு இடமாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கு. அடுத்ததாக நம்மளை கேட்டுக்க வேண்டிய முக்கியமான கேள்வி என்னென்னா, யார் வேண்டுமானாலும் தொழுவலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ கேள்வியே வந்து வித்தியாசமாக இருக்கலாம், யார் வேணால் தொழுவலாம் தானே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அது வந்து இந்த உலகத்தில் நமக்கு வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் தான். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம வந்து ரூஹ் கைப்பற்றப்பட்டுச்சுன்னா அப்போ வந்து நம்ம போய் விருப்பப்பட்டாலும் தொழுவ முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி நம்ம ருக்கு செய்யணும்னாலும் சஜிதா செய்யணும்னாலும் அல்லாஹ்வோட அனுமதியின்றி செய்ய முடியாது. அப்போ அல்லாஹ் வந்து அல்லாவை தொழுவதற்கும் அல்லாஹ் வந்து இபாதத்து செய்கிறதுக்கும் இந்த உயிர் நமக்கு இருக்கிற வரைக்கும், அந்த வாழ்நாள் கொடுத்துருக்க வரைக்கும் எல்லாரையும் வந்து அழைக்கிறான்.
அதானே அப்படி தானே, ஐயா ஹையால சலா ஹையால சலா ஹையால் அல் ஃபலா ஹையால் அல் ஃபலா அப்படின்னு அல்லாஹ்வை தொழுவதற்கு நமக்கு வாய்ப்பளித்து அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்து அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கான். எனவே தொழுவ முடிகிறத வந்து நம்ம ரொம்ப லேசாக நினைக்கவே கூடாது. தொழுவ நமக்கு எப்போ வேணால் நம்ம நிறையா தொழுகையில் வந்து அலட்சியமாக இருக்கிறத வந்து தவிர்த்துக்கணும், முற்றிலும் அதை விட்டு விலகிக்கணும். ஏன்னா அல்லாவை தொழுவது அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு வந்து நாளைக்கு நம்ம மௌத்துக்கு பிறகு நமக்கு திருப்பி அல்லாஹ் நாடியவர் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யக்கூட வந்து நம்மளால் வந்து முடியாது. அல்லாஹ் நாடினால் தவிர யாராலையும் சஜிதா கூட செய்ய முடியாது. இது வந்து கியாமத்து நாள் பற்றின நம்ம செய்திகள் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இது வரைக்கும் தொழுகையை பற்றிய நமது பார்வை எப்படி இருக்கணும், தொழுகை எப்படிப்பட்டது, நமக்கு எவ்வளோ அதோடைய தரம் நம்மளுடைய ஈமானுக்கு எவ்வளோ நெருக்கமானது, அதுதான் நம்மளுடைய மறுமையில் நம்மளை பிரித்து காட்டக்கூடியது அப்படின்ற பல விஷயங்களை வந்து ஒரு அறிமுகமாக நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து தொழுகைனா என்ன? இப்போ வந்து தொழுகைங்கிறது ஒரு தமிழ் வார்த்தை. இதிலிருந்து விளங்கிக்க முடியுமானா முடியாது. தொழுகைனா அதுக்கு அரபியில் அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை வந்து சலாத். அல்லாஹ் வந்து அகீமுஸ் சலாத்த யுகீமூன சலாத் இப்படின்னு அல்லாஹ் வந்து நிறைய இடங்களில் குறிப்பிடுறான். அப்போ சலானா என்ன? இந்த சலா அப்படிங்கிற வார்த்தையில் மூன்று முக்கியமான அர்த்தங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று என்னென்னா, இங்கிலீஷில் சொன்னால் கனெக்ஷன், தமிழில் வந்து இணைப்பு, ஒரு தொடர்பு இப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அடுத்து வந்து துவா. நம்ம ஒருத்தரை வந்து அழைக்கிறோம்ல, கூப்பிடுறோம், அது வந்து துவா. நம்ம கேட்குறோம், துவா கேட்குறோம்னு சொல்லுவோம்ல, அந்த அர்த்தம். அடுத்து வந்து ரஹ்மா, அருள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வந்து தொழுகை நிலைநாட்ட சொல்லும் போது லி திக்ர், இதை நம்ம சேர்த்து இணைச்சு புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி அர்த்தம் கொடுக்கும்னா, யுக்கீமூன சலாத்தை அப்படின்னா தொழுகையை சலாத்தை நிலைநாட்டுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பொருள் வரும்னா, அல்லாஹ்வோட தொடர்பை ஏற்படுத்துங்க, அல்லாஹ்வை அழையுங்க, அல்லாஹ்வுடைய அருளை கேளுங்க இப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கலாம். ஒரே வரியில் சொல்லணும்னா, அல்லாஹ்வோட தொடர்பை ஏற்படுத்துறது, அல்லாஹ்வோட உரையாடுறது, அல்லாஹ்வோட அருளை கேட்கறது, இதெல்லாம் தான் சலாத்தோடைய அர்த்தம். இப்போது நம்ம சலாத்தை முதல்ல தொழுவணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல யோசிக்க வேண்டியது என்னவாக இருக்கணும்னா, நம்ம போகிறது வந்து அல்லாஹ்வோட தொடர்பை ஏற்படுத்துறதுக்கு, அல்லாஹ்வை அழைக்கிறதுக்கு, அல்லாஹ்வோட பேசுகிறதுக்கு அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து நம்ம தொழுவை பற்றி அடிப்படையாக நம்ம விளங்கிக்கணும். இந்த வார்த்தைக்கு விளக்கம் தெரிஞ்சாதான் நம்ம தொழுவையை பார்க்குற விதமே மாறும்.
இல்லைன்னா நம்ம போய் நின்று கையை கட்டி தொழுதுட்டு நம்ம வந்துடுவோம். நமக்கு அதை தாண்டி அந்த தொழுகை மேலேயே ஒரு சிந்தனை பெருசாக இருக்காது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம தொழுகையில் சொல்கிறோம்ல அல்லாஹ் அக்பர் அப்படின்னு, அப்படின்னா என்ன அர்த்தம், அது ஏன் சொல்லணும், அதை சொல்லும் போது ரசூலா என்ன கட்டளை இட்டாங்க, அப்புறம் வந்து தஸ்பீஹ் செய்கிறோம்ல, சுபஹான ரப்பியல் அதீம், சுபஹான ரப்பியல் ஆலா, இந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன அர்த்தத்தில் பயன்படுத்துகிறோம். அல்ஹம்து சூராவுடைய தொழுகையில் அல்ஹம்து சூரா இல்லாமல் தொழுகை இல்லை. அப்போ அல்ஹம்து சூராவுடைய விளக்கம் என்ன, அதை நம்ம எப்படி ஒவ்வொரு ஆயத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற பல நுட்பமான விஷயங்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதை நம்ம அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். பயனுள்ளதாக இருந்தால் இதை வந்து பகிருங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அதை வந்து தெரியப்படுத்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பதிலை நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.